இறை வழிபாடு. இறைவனிடம் மனிதர்கள் தங்களது பிரச்சனைகள், கஷ்டங்களை முன்வைக்கும் பொழுது அதற்கான சிறப்பான பிரதிபலன் இறைவனிடமிருந்து மனிதனுக்கு கிடைக்கப்படுகிறது. ஆகையினால் தான் மனிதர்கள் கஷ்டங்கள், துன்பங்கள் மனிதர்களுக்கு ஏற்படும் பொழுது அந்த கஷ்டங்களை, துன்பங்களை இறைவனிடம் சென்று முன்வைக்கின்றார்கள். இறைவனிடம் முன்வைக்கின்ற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கப்படுகின்றது. ஆகையினால் தான் இறை வழிபாடு மூலம் மனிதர்களுக்கு ஏற்படும் கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்திலும் இருந்து மனிதன் விடுவித்து அந்த கஷ்டங்களிலிருந்து விலகுவதற்கு ஒரே ஒரு சரியான தீர்வாக எமது இறை வழிபாடு காணப்படுகிறது. ஆகையினால் தான் உங்களுக்கு தெரியும், ஆலயங்கள், தேவாலயங்கள், பள்ளி வாயல்கள், விகாரைகள் அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் தங்களுக்கு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுது அந்த கஷ்டத்துக்கு தீர்வு ஏற்படும் வகையிலே அவர்கள் ஆலயங்கள், விகாரைகள், பள்ளி வாயல்கள், தேவாலயங்களுக்கு சென்று இறை வழிபாடுகளிலே ஈடுபடுகின்றனர். இந்த இறைவனிடம் அவர்களது கஷ்டங்களை முன்வைக்கும் பொழுது அவர்களுக்கு இறைவனிடமிருந்து சரியான ஒரு தீர்வு கிடைக்கப்பெறுகின்றது. இறைவனிடம் எம்மை அர்ப்பணிக்கும் பொழுது இறைவனால் நாங்கள் சரியாக வழிநடத்தி இந்த வாழ்க்கையில் பயணத்தில் எம்மை முன்னோக்கி சரியாக நடத்தி செல்லக்கூடிய ஒரே ஒரு நபராக இறைவன் மட்டுமே இருக்கின்றார். ஆகையினால் உங்களுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள் ஏற்படும் பொழுது இவைகளை மனிதர்களிடம் முன்வைப்பதை விட இறைவனிடம் சென்று உங்கள் கஷ்டங்கள், துன்பங்களை நீங்கள் முன்வைக்கும் பொழுது உங்களுக்கு அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு சரியான தீர்வு கிடைக்கப்படும் ஒரு சிறப்பான வழிமுறையாக இந்த இறை வழிபாடு அமைகின்றது. ஆகையினால் இந்த இறை செய்தியையும் எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக வழங்குவதற்காக இன்றைய தினம் நாங்கள் வருகை தந்திருக்கிறோம்.